அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உங்களோட ஒரு சிறுகதையை சொல்லலாம்னு ஆசைப்படுறேன். நண்பர் எழுத்தாளர் ஆர் வி சரவணன் எழுதியது. கதையின் பேர் பைக்கு. நம்முடைய திருமணங்களில் இது வந்து இப்போ கண்டிப்பாக ஒரு முக்கியமான சீர் என்ற பேரில் வரதட்சணை ஆகி போன ஒரு பொருள் பைக்கு. உமா வீட்டுக்கு வர்றா அப்படின்னாலே வீட்டில் இருக்க அவங்களுக்கு எல்லாருக்குமே உதறல் எடுக்கும். அப்படிதான் கதை தொடங்குது. அம்மா, அப்பா, அக்கா, தங்கச்சி எல்லாருக்கும் ஒரு உதறல் எடுக்கும். ஏன்னா வந்தாலே ஏதோ பஞ்சாயத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உமா வந்துடுறா, வீட்டுக்கு வந்துடுறா. வந்த உடனே உமா வந்த உடனே என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்பா பைக்கு வேணும்னு என் மாமியார் என்னை பிடுங்கி எடுக்குதுப்பா, பைக் வாங்கணும்ப்பான்னு சொன்னதுமே இவங்க எல்லாருக்கும் ஒரு நிமிஷம் நின்று போயிடுது. பைக்கு வாங்கணுமா? அப்போ அம்மா சொல்கிறாங்க, ஏம்மா மூத்த மாப்பிள்ளைக்கு அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறப்ப அவருக்கெல்லாம் இதெல்லாம் நம்ம வாங்கி கொடுக்கலாமா, இப்போ வந்து இப்படி சொன்னால் என்னம்மா அர்த்தம் அப்படின்னதுக்கு, அதெல்லாம் எங்கள் மாமியார்கிட்ட சொல்லிட்டேன், அதுக்கு அவங்க சொல்கிறாங்க இதை கேட்குறதுக்கு அவங்களுக்கு துப்பு இல்லை, அதனால தான் அவங்க வாங்கிக்கிற பைக்கு, நீ போய் வாங்கிட்டு வான்னு என்னை இது பண்ணி அனுப்புகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
சொல்லுது. சரி, ஓகே.
ஏம்மா அடுத்த பிள்ளை கல்யாணத்துக்கு நிற்கிதுமா, அதுக்கு செலவு பண்ணணும்ல, நீ பாட்டுக்கு பைக்குன்னு வந்து நிற்கிறியே, என்னம்மா அர்த்தம்? உங்களுக்கு சொன்னால் புரியாதுப்பா, என்னை டெய்லி பாடா படுத்துறாங்க பைக்குன்னு. உன் வீட்டுக்காரர் என்னம்மா சொல்கிறாரு? அவரும் சொல்கிறாரு, அவர் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் எல்லாரும் பைக் வாங்கியிருக்காங்களா கல்யாணத்துக்கு, உங்கள் அப்பாவுக்கு வாங்கி தர வக்கு இல்லையான்னு கேட்குறாருப்பா அப்படின்னதும், இப்படி பண்ணிக்கிட்டு தான் நம்ம என்னம்மா செய்யறதுன்னு எல்லாரும் வீட்டில் புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நீ என்னம்மா சொல்லிட்டு வந்த அப்படின்னு, நீ என்னக்கா சொன்ன அப்படின்னு தங்கச்சி கேட்குது. வந்தா பைக்கோட வரேன், இல்லைன்னா என்னை தலைமொழிருங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன், நீனே எடுத்து கொடுத்துட்டு வருவ போலயே அப்படின்னு சொல்லுது. சும்மா இருட்டி அவமானப்பட்டு வந்திருக்கேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது உமா. இப்போ அப்பா பார்க்குறாரு, என்ன சரி ஒன்றுமே முடியல அப்படின்னதும் வேற வழி இல்லை அப்படின்ட்டு வாமா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு மருமையனை கூப்பிட்டு போய் ஒரு பிடிச்ச பைக்கை வாங்கி கொடுத்துட்றாரு. வாங்கி கொடுத்ததும் மருமை மகிழ்ச்சியாகி போகிறாரு. வீட்டுக்கு போனால் வாயெல்லாம் பல் அப்படின்னு எழுதியிருக்காரு. 50 பேரும் அவ்வளோ மகிழ்ச்சி ஆகிட்டாங்க. ஏன்னா மயன் புது பைக்கோட வந்துட்டா மாமனார் வீட்டில் வாங்கிட்டு அப்படின்னாமே அந்த மாமியாக்காரம்மா சொல்லுது, பைக் வந்திருக்குல, உன் பொண்டாட்டியை கூப்பிட்டு கோயிலுக்கு போயிட்டு வாடா அப்படின்னு சொல்லுது. அப்போ அவரும் வா உமா கோயிலுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு மகிழ்ச்சியாக கூப்பிடுறாரு. அப்போ அந்த பிள்ளை சொல்லுது, உமா இந்த பிள்ளை சொல்கிறத எல்லாரும் சொல்லணும், இனிமேல் எல்லா பெண்களும் சொல்லணும் அப்படின்னு நானும் நினைக்கிறேன். இல்லைங்க, எங்கள் அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாரித்த காசு, எங்கள் குடும்பமே அப்படி இருக்குது, அதில் அவர் நீங்கள் கேட்டீங்கன்றக்காக படாத பாடுபட்டு அவர்கிட்ட இந்த பைக்கை நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், இதில் வர்றதுல எனக்கு சந்தோஷம் இல்லை, நீங்கள் உங்க தானே பைக் ஓட்டணும்னு ஆசைப்பட்டீங்க, நீங்கள் போயிட்டு வாங்க கோயிலுக்கு.
எனக்கு நீங்க சம்பாரிச்சு வாங்குற பைக்ல வர்றதான் பெருமை, கௌரவம், ஆனா நான் வர விருப்பம் இல்லைன்னு சொல்லிடுறான். அப்படின்னதும் அனைவரும் தலை குனிந்தார்கள் அப்படின்னு எழுத்தாளர் எழுதியிருக்காரு. அப்படிலாம் இருக்காது, தலையெல்லாம் குனிய மாட்டாங்க. மேற்கொண்டு சண்டை வந்து அந்த பிள்ளையை தான் பாடாப்படுத்துவாங்க உண்மையிலேயே. ஆனா இந்த மாதிரி மாற்றங்கள் வரணும், இப்படி பெண்கள் பேச ஆரம்பிக்கணும், இதை மறுக்கணும். ஒருத்தரை ஃபோர்ஸ் பண்ணி நீ வீட்டில் போய் அதை வாங்கிட்டு வான்னு சொல்லும்போது முடியாதுங்க அப்படின்னு மறுக்கணும். இது ஒரு நல்ல கதையாகவும் தேவையான கதையாகவும் இருந்தது இன்னைக்கு நான் படிச்சதுல. இதை உங்களோட பகிர்ந்து கொண்டதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.